அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம குரு பகவானை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாட்கள் வரக்கூடிய 4/9/2025 ஆவணி மாதம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கோ அல்லது குரு பகவான் தனித்த சன்னதியில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கோ சென்று சுவாமிக்கு ஒரு வஸ்திரம் சாற்றி இனிப்பு வகை படைத்து நீங்கள் அந்த தெய்வத்தை வழிபாடு செய்து வந்தால் குரு பகவானால் மிகப்பெரிய யோகங்களை அடையக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. குரு பகவான் நீசமாக இருக்கக்கூடிய நபர்களும், குரு திசை நடைபெறக்கூடிய நபர்களும், குருவால் சில பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களும், குரு காரகத்துவ தொழிலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள், குரு சம்பந்தப்பட்டு உங்களுக்கு ஒரு திசாபுத்தி நடந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், இவர்கள் அனைவருமே இந்த 4/9/2025 வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்கு மேற்சொன்ன முறையில் வழிபாடு செய்து வந்தால் உங்களுக்கு மிகச்சிறப்பான அமைப்பு என்பது கட்டாயம் கிடைக்கும். அதேபோல் 5/9/2025 ஆவணி மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை சாற்றி ஹயக்ரீவர் மந்திரம் சொல்லி நீங்கள் வழிபாடு செய்து வந்தால் படிக்கும் மாணவர்களுக்கு மிகச் சிறப்பான வளர்ச்சி, படிப்பில் முதலிடம் பிடிக்கக்கூடிய சூழ்நிலை, படிப்பில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்கக்கூடிய அமைப்பு, இது அனைத்தும் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த 5/9/2025 ஆவணி மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கு உண்டு. எனவே இதனை நன்கு பயன்படுத்தி கொண்டு இந்த ஹயக்ரீவர் வழிபாடு மற்றும் சரஸ்வதி வழிபாடு இதனை செய்து கொள்வது உங்களுக்கு மிகச்சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதேபோல நாம் ஏற்கனவே சொன்ன அந்த 4ஆம் தேதியில் மகிழம்பூ ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து வருவதும், அந்த மகிழம்பூ ஸ்தல விருட்சத்திற்கு மஞ்சள் பொட்டு வைத்து வழிபாடு செய்வதும் குருத்தன்மையை அதிகப்படுத்தி தரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இதனை அனைவரும் நல்ல முறையில் பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம்.